Edapadi Palaniswami டெல்லி சென்று வந்ததில் இருந்து தொடர்ந்து அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அதிமுக டெல்லி சென்றதாக பேச்சுக்கள் இருந்த நிலையில் பாஜக டெல்லி தலைமை தற்போது Edapadi இல்லாமல் கூட்டணி அமைக்க முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் பணிக்காக ஆளும் திமுக கட்சி கவனம் செலுத்தி வருகிறது. மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் திமுக கவனம் செலுத்தி வருகிறது. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பக்கம் கூட்டணி பெரிதாக இல்லாமல் இருப்பதால் இன்னும் தேர்தல் ரேஸில் இல்லாமல் தனித்து ஆலோசனை செய்ய தொடங்கியிருக்கிறது. அதிமுக பழைய கூட்டணி அமைத்தால் நிச்சயம் வெற்றி பெற முடியும் என நினைத்து சமீபத்தில் Edapadi பழனிசாமியுடன் முன்னாள் அமைச்சர்கள் மத்திய அமைச்சரை சந்தித்து வந்தனர். ஆனாலும் பிரிந்தவர்களை மீண்டும் சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என Edapadi உறுதியாக இருப்பதால் தமிழகம் திரும்பிய Edapadi பழனிசாமி இந்த சந்திப்பானது கூட்டணி தொடர்பாக இல்லை என்று விளக்கம் கொடுத்து வந்தனர். இந்த நிலையில்தான் அதிமுக முன்னாள் அமைச்சரான கே பி முனுசாமி அதிமுகவில் முழுமையாக ஆட்படுத்திக் கொண்டு உடல், பொருள், ஆவி, உழைப்பு என வியர்வை சிந்தி உழைப்பவர்கள். ஆனால் SaidaiDuraisamy ஏதோ ஒரு காலத்தில் சில பதவிகளை அனுபவித்துவிட்டு வேலை வெட்டி இல்லாமல் உள்ளார். அவருக்கு பல்வேறு கட்சி தலைவர்களுடன் தொடர்பு உண்டு. யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக இது போன்ற கருத்துக்களை அவர் சொல்கிறார். கட்சிக்கு தொடர்பு இல்லாத நபர் கூறும் கருத்துக்களால் கட்சிக்காக உழைப்பவர்களிடத்தில் கோபம் வரத்தான் செய்யும். Sengottaiyan அதிமுகவின் முன்னோடி. அவரது பணியை சிறப்பாக செய்து வருகிறார். ஆனால் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக SaidaiDuraisamy போன்ற சந்தர்ப்பவாதிகள் ஏதாவது ஒரு கருத்தை கூறி ஊதி பெரிதாக்குகிறார்கள். Sengottaiyan டெல்லி சென்றார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார். அவ்வளவுதான், இதில் வேறொன்றும் இல்லை. இதை வைத்து குழப்பம் ஏற்படுத்த சிலர் நினைக்கின்றனர். அதனால்தான் சைதை துரைசாமிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இது ஓ பி எஸ் தரப்பு கருத்தா என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை என விளக்கம் கொடுத்திருந்தார். இந்த சூழ்நிலையில் Sengottaiyan டெல்லி சென்று சந்தித்த மத்திய அமைச்சர் அவருக்கு அசைன்மென்ட் ஒன்றை கொடுத்துள்ளாராம். அதாவது, உங்கள் தரப்பில் இருந்து மூத்த தலைவர்களை இணைக்கும் வேலையை வரும் நாட்களில் துரிதப்படுத்துங்கள். Edapadi பழனிசாமி கடைசி வரை கூட்டணியில் ஓ பி எஸ் தினகரனை வேண்டாம் என்று சொன்னால் உங்கள் மூலம் கூட்டணி அமைக்கலாம் என டெல்லிக்கு சென்ற Sengottaiyan இடம் பேசியிருக்கிறாராம். தேர்தல் நெருங்கும் காலத்தில் இன்னமும் அதிமுகவில் முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். அதிமுக வெளியில் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் உள்ளே சந்திக்கும் பிரச்சனை பெரிய அளவில் இருக்கிறது. வரும் நாட்களில் வெளிப்படும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்தாக உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.